வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நிறைய இக்கட்டான சூழ்நிலை சூழ்நிலைகள் அமையும் போதெல்லாம், பெரும் துயரங்களை கடக்கும் போதெல்லாம், அது கடக்க மறுக்கும் போதெல்லாம், ஒன்று குழந்தைத்தனமாய் சிரித்து விடுங்கள், இல்லை என்றால் குழந்தையாகவே மாறிவிடுங்கள், இல்லை என்றால் குழந்தையோடு இருங்கள். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ பெரிய மன துயரமாக இருந்தாலும் அது பனி போல விலகி மேகம் போல கரைந்து போகின்ற அந்த தன்மையை நான் உணர்ந்தேன். அதை போல் உங்களுக்கு பெரும் துயரங்கள் எல்லாம் அது கை குழந்தையைப் போல தூக்கி சுமக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார் ஒரு கவிஞர். அது உண்மைதான். ஏன்னா ஒரு குழந்தைய நம்ம தூக்கி கொஞ்சலாம், எவ்வளோ நேரம்? கொஞ்ச நேரம் தொங்கும். தூக்கி கொஞ்சும் போது அது அழகாகவும் ரசனையாகவும் இருக்கும். அதே குழந்தைய ஒரு தாயோ ஒரு தந்தையோ முழுமையாக அதை வளர்க்கும் பொழுது, அதை தூக்கி சுமக்கும் பொழுது அதனுடைய பாரம் எவ்வளோ விஷயமாக, எவ்வளோ ஒரு கடினமாக இருக்குங்கிறத தாய்மை உணர்வும் தந்தை பாசமும் அதை வெளிப்படுத்தாது மீண்டும் அந்த சுகமான ஒரு சுமையாக தான் அதை சுமப்பாங்க. அந்த சுமை பே மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைய அவங்களால வச்சிருக்கவே முடியாது. அந்த சூழலில் வச்சிருக்கவே முடியாத ஒரு சூழலில் அந்த குழந்தையை எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த குழந்தை முகத்தை பார்த்தோன்னே அந்த துயரங்கள்லாம் ஓடுதா இல்லையா? அதுபோல் நம்மளுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிறைய கஷ்டங்கள் இருக்கும்போது அந்த குழ ஒன்று குழந்தையாக மாறிடணும், இல்லைன்னா குழந்தை இருக்கின்ற இடத்தை தேடி நம்ம போகணும். ஏன்னா அங்கே தான் மகிழ்ச்சி இருக்கும். அவங்கக்கிட்ட தான் வந்து ஒரு குழந்தைத்தனம்ங்கிறது, அந்த குழந்தையோடு குழந்தையாக இருக்கும்போது தான் அந்த நம்பகமான ஒரு மகிழ்ச்சி, பார்த்த உடனே மனசு பாரமெல்லாம் குறைஞ்சி போயிடும். அப்படி ஒரு சூழலை ஏற்படுத்தி தருபவர்கள் தானாக இயல்பாகவே அந்த இடத்தில் குழுமி நிறைஞ்சு கிடக்கும். நாம் நம் துயரங்களை ஒரு பெரிய மனித மனிதரிடத்திலோ மக்களிடத்துலையோ நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையோ நம்ம அதை போய் கொட்டினோம்னா, இவனுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ள ஒன்று வச்சுட்டு சீக்கிரமாக நம்மளை விட்டு அந்த இடத்த விட்டு போகிறதுக்கான முயற்சியை தான் செய்வாங்க. அதனால் ஒரு கஷ்டமான விஷயங்களையோ ஒருத்தவங்கள்ட்ட பகிர்ந்துக்கும் போது அது நம்மளை ஒரு ஒரு விதத்தில் வச்சு பார்த்துட்டு விட்டுருவாங்க. அதனால் நம்மளுடைய துயரங்களை மற்றவர்களிடம் கொட்டாதீர்கள். மற்றவங்கள்ட்டையும் போய் சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. அப்படி சொன்னோம்னா அந்த துயரம் அவர்கள் வந்து அவங்களுக்கு போயிடும்னு நினச்சிட்டு சீக்கிரம் நம்மளை வந்து அந்த இடத்த விட்டு போகிறதுக்கான வழி ஏற்படுத்துவாங்க. அந்த துயரங்களை மெல்ல மெல்ல கடப்பதற்கு நாம் என்ன செய்யணும்னா, குழந்தைகளாகவே மாறிடணும், குழந்தையோடு விளையாடணும்.
குழந்தைகள் குழந்தைகளாக சத்தம் போட்டு சிரிக்கணும். சிரிக்க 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 தான் மனம் பட்டாம்பூச்சி போல் பறக்கும். அதனால் அவள் பறக்கும் பொழுது மனசு லேசாகும். மிகுந்த ஒரு அன்பும் மகிழ்ச்சியும் நமக்கு மனசுக்குள்ளே கூடி கூடிரும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு நாளுமே நம்மை நாமே சுத்திகரித்து கொண்டு நம்மை நாமே தேங்கி கிடக்கின்ற வெறும் குப்பைகளை எல்லாம் மன துயரங்களை எல்லாம் களைந்த பிறகு வாழ்க்கையை நீங்கள் வாழ கற்றுக்கணும். அப்படி கற்றுக்கிட்டால் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஒரு நீண்டதொரு வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். இல்லை என்றால் எல்லாம் தேங்கி அடைச்சிக்கிட்டு அது பெரிய ஒரு ஆபத்தில் கொண்டு போய் முடிஞ்சிடும். அதனால் வாழ்க்கை மிக அழகு தான், எளிமை தான். ஆனால் நாம் சுமக்குகின்ற சுமக்கின்ற அந்த பாரத்தை பொறுத்து வாழ்க்கை எவ்வளோ கடினம் என்பதை ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்க்கையில் உணர்வாங்க. அதனால் எப்போவுமே குழந்தைத்தனம் போல குணங்கள் இருக்கட்டும், அறிவார்ந்த செயலில் ஆணித்தரமாக இருங்கள். ஆனால் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு குழந்தையாகவே இருந்து விடலாம், குழந்தைகளோடு இருந்து விடலாம். அப்போதுதான் நம்மளுடைய மகிழ்ச்சி எல்லையில்லா மகிழ்ச்சியாகவும் உண்மையான மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அதான் உண்மை. ஏன்னா எந்த ஒரு வேஷங்களும் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு பதுமையோடு அழகாக நம்ம ரசித்து விளையாடும் பொழுது தான் மனம் முழுக்க சந்தோஷமாக இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். துயரங்கள் எல்லாம் உயரங்களை தொட்டு தாண்டி பல இடங்களை தாண்டி எங்கேயோ வீசப்பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டும் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கும். அதனால் உயரத்துக்கு போகணும்னா பல துயரங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கணும். பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும். நன்றி. பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.